சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் ரூபாய் 1000 பெறுவதற்கு கடைசி வாய்ப்பு. விண்ணப்பிக்க லாஸ்ட் சான்ஸ் இதுதான். இதை தவறவிட்டால் நீங்கள் இனிமேல் விண்ணப்பிக்க முடியாது. அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தீவிரமாக நடந்து வருகிறது. இந்த முகாமின் கீழ் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய கடைசி வாய்ப்பு பெண்களுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இந்த முகாம்களில் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் விரைவாக பரிசீலிக்கப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கு 10 நிமிடங்களுக்குள் அனைத்து பணிகளும் முடிக்கப்படுகின்றன. இதனால் பொதுமக்கள் அனைவரும் பெரும் வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த முகாம்களின் விண்ணப்பிக்க ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, கைபேசி எண், வங்கி கணக்கு பாஸ்புக் ஆகிய 5 ஆவணங்கள் போதுமானவை. வேறு எந்த கூடுதல் ஆவணங்களும் கேட்கப்படுவதில்லை. இந்த மகளிர் உரிமைத் தொகைக்கு தகுதி இருந்தும் பெறாதவர்கள் தங்கள் பகுதியில் நடைபெறும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் விண்ணப்பிக்குமாறு முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். தகுதியான அனைவருக்கும் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்றும் அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். உங்களுடன் ஸ்டாலின் என்ற பெயரில் நகர்ப்புறங்களில் 3768 இடங்களிலும், கிராமப்புறங்களில் 6232 இடங்களிலும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படுகின்றன. இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்தவர்களின் மனுக்கள் கடந்த ஒரு மாதமாக பரிசீலனை செய்யப்பட்டு வருகின்றன. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் பெறப்பட்ட விண்ணப்பங்களும் படிப்படியாக ஆய்வு செய்யப்படுகிறது. இதில் உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது விண்ணப்பம் செய்தவர்களின் விண்ணப்பங்கள் பகுதி பகுதியாக பரிசீலனை செய்யப்பட்டு வருகிறது. ஆகையால் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பித்தவர்கள் தங்கள் மனுவின் நிலையை அறிந்து www.kmutt.tn.government.in என்ற இணையதள முகவரி மூலம் ஆன்லைனில் தெரிந்து கொள்ளலாம். இது உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். உங்கள் விண்ணப்பத்தின் நிலையை நீங்கள் ஆன்லைனிலேயே அறிந்து கொள்ள முடியும். ஆகையால் இந்த மகளிர் உரிமைத் தொகை கடைசி வாய்ப்பு, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதாவது இந்த முகாமின் கீழ் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய கடைசி வாய்ப்பு பெண்களுக்கு வழங்கப்பட்டு உள்ளது. நவம்பர் 15ஆம் தேதி வரை இந்த முகாம் நடத்தப்பட உள்ளது. இந்த முகாம் அதன் பின் நீடிக்கப்பட வாய்ப்புகள் குறைவு. இதனால் நவம்பர் 15ஆம் தேதிக்குள் இந்த முகாமின் கீழ் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம். நவம்பர் 15ஆம் தேதி முகாம் முடியும் முன் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்யலாம். ஆகையால் இது யாருக்கெல்லாம் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கும் என்று இங்கே பார்ப்போம். விடுபட்டோர் எல்லோருக்கும் கண்டிப்பாக மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும். கடும் பொருட்செலவிலும் கூட இந்த மகளிர் உரிமைத் தொகை கண்டிப்பாக வழங்கப்படும் என்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் நடந்த நிகழ்வில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் 44 லட்சம் பெண்கள் உதவித்தொகை கோரி விண்ணப்பித்துள்ளனர். இந்த முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கான விண்ணப்பங்களை பெறப்படும் என்று முதல்வர் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தார். ஆகையால் புதிய விண்ணப்பங்களை ஆய்வு செய்ய வருவாய்த்துறை அதிகாரிகள் கள ஆய்வு மேற்கொண்டு வருவதாகவும் துணை முதல்வர் தெரிவித்துள்ளார். நவம்பர் வரை உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமைத் தொகை மனுக்கள் எல்லாம் பெறப்பட்ட பின்பே இதில் பயனாளிகள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்று அரசு தரப்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. ஆகையால் இந்த மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தால் 1,15,00,000 பெண்கள் பயன்பெறுகிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மட்டும் 1,73,000 பெண்கள் இத்திட்டத்தில் பயனடைந்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியுள்ளது. தாயுமானவர் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் நவம்பர் 3ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களில் வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கே சென்று பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை முழுமையாக கேளுங்க. அதாவது சில மாவட்டங்களில் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு வேறு தேதிகளில் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளது. அதன்படி திருச்சி மாவட்டத்தில் எந்த தேதிகளில் ரேஷன் பொருட்கள் வீடு தேடி விநியோகம் செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில், வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைகளின் இல்லத்திற்கே சென்று அரிசி, சர்க்கரை உள்ளிட்ட ரேஷன் பொருட்களை விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் 12/8/2025 அன்று முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டத்தின் வாயிலாக திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள 1211 நியாய விலை கடைகளை சேர்ந்த 86,112 குடும்ப அட்டைகளில் உள்ள 1,03,855 பயனாளர்களுக்கு அவர்தம் இல்லங்களிலேயே குடிமை பொருட்கள் விநியோகம் செய்ய வழிவகை செய்யப்பட்டுள்ளது. அந்த வகையில் 2025 நவம்பர் மாதத்தில், அதாவது நவம்பர் 4/11/2025 வயது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் வீடுகளுக்கு நேரடியாக சென்று குடிமைப் பொருட்களை விநியோகம் செய்திட அரசால் உத்தரவிடப்பட்டுள்ளது. அதன்படி திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் உள்ள அனைத்து நியாய விலைக் கடைகளிலும் முதலமைச்சர் தாயுமானவர் திட்டம் மூலம் இல்லம் தேடி குடிமைப் பொருட்கள் இந்த தேதிகளில் விநியோகம் செய்யப்பட உள்ளது. இந்த இரண்டு தினங்களில், அதாவது இந்த 4ஆம் தேதி பயனாளிகள் குடிமைப் பொருட்களை அவர்களின் இல்லங்களிலேயே பெற்றுக்கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.